வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. இன்றைக்கி நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்ச்சு டேப்பே யூஸ் பண்ண போகிறதில்ல. இன்ச்சு டேப் வச்சு இன்ச்சு கணக்கு வச்சு ப்ளவுஸ் கட் பண்ணுறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி அளவு ப்ளவுஸை வச்சு மட்டும்தான் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி வச்சுக்கோங்க. சுருக்கு இல்லாமல் நல்லா அழகாக இந்த மாதிரி சமப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸ் உள் பீஸ் மேல் பீஸ்னு இருக்கும். அதாவது வந்து உள் பகுதி மேல் பகுதின்னு இருக்கும். அதை வந்து நம்ம சரியாக பிரித்து இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ப்ளவுஸ் பீஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே கட்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பிரித்து இது வந்து உள்பகுதி, இது வந்து மேல் பகுதி. இப்போ வந்து மேல் பகுதி மேலே வர மாதிரி நம்ம வந்து மடித்து போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு கை சைடு கீழே பக்கமாக இந்த கரை சைடு வரணும். அந்த மாதிரி போட்டு மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாதி பீஸ் அளவு மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து போட்டு சுருக்கு இல்லாமல் சமப்படுத்திக்கோங்க. இதுவுமே இது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பேக் சைடில் பட்டி மடிக்க வேண்டிய இடம், அதனால் கரை சைடு விட்டுக்கோங்க. நல்லா சுருக்கு இல்லாமல் நல்லா அழகாக சமப்படுத்திக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி சைடில் தான் நம்ம எப்போவுமே அளவு எடுக்கணும். இந்த சுற்று அளவு வந்து நம்ம தோராயமாக இப்போ இந்த அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துக்கலாம். இந்த நம்ம இது சென்ட்ரு டாட் பிடிச்சிருக்கிற இடத்துலையும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடு அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் சென்ட்ரும் பாயிண்ட்டும் பிடிச்சி இந்த மாதிரி சின்னதாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டு தான் கட் பண்ணணும் எப்போவுமே. அதை பாருங்கள், அந்த மாதிரி நான் விட்டுருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைக்கும் பட்டிக்கும் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய பீஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இறக்கம் நம்ம பேக் சைடில் தான் அளவு எடுக்கணும். இறக்கம் நம்மளுடைய இடுப்பு இறக்கம் எந்த அளவுக்கு வேணுன்றதை நம்ம பேக் சைடில் தான் எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா சமமாக மடிச்சுக்கோங்க ப்ளவுஸை. கீழே இந்த பட்டி நம்ம மடிப்போன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இந்த இடம். இப்போ புரியும் பாருங்கள். இந்த பட்டி நம்ம பேக் சைடில் இந்த பட்டி மடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு அல்ல 1.25 இன்ச்சு நம்ம விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து கொக்கி சைடில் தான் எப்போவுமே நம்ம அளவு எடுக்கணும். இந்த பேக் சைடில் ஒரு டாட் பிடிச்சிருப்பாங்க பாருங்கள், அதை பிடிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த டாட்டை பிடிச்சி அதுக்கு ஸ்ட்ரெயிட்டு மேலே ஷோல்ட்ரு சென்ட்ரு பாயிண்ட்டு பிடிச்சிக்கோங்க ஷோல்டரில்.
ரொம்ப இழுத்து எடுக்காதீங்க, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டான அளவு வச்சுக்கோங்க. இந்த கீழே மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல பேக் சைடு கீழே பகுதியும் மேலே சோல்ட்ராண்ட மேலே பக்கம் சோல்டரையும் வச்சு இப்போ சின்னதாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்குக்கு அடுத்து நம்ம கட் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கணும். நம்ம அந்த 1/4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணி அதில் தான் வந்து நம்ம தையல் போடணும். அதனால் அதில் கை வச்சு மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி துணியை வந்து நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க. உள்ளால சுருக்கு இருக்கக்கூடாது, நல்லா சுருக்கு எங்கேயுமே இல்லாமல் நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது ஃப்ரண்ட்டு, கீழே இருக்கிறது பேக்கு. இந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அது வந்து பேக் சைடு பீஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். முன்னாடி சைடு கொக்கி சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த சைடு தான் வந்து நம்ம நெக்கு முன் நெக்குக்கு அளவு எடுக்கணும். இந்த ஷோல்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த என்ட்ரிலேருந்து இந்த பக்கத்தில் வந்து ஒரு 2 இன்ச்சு 2.25 இன்ச்சு விட்டோம்னா போதும். இது வந்து நம்ம அளவு ப்ளவுஸுன்றதுனால அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி சமப்படுத்தி கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பண்ணுறேன் பாருங்கள், நான் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ அதில் வந்து லைட்டாக அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஷோல்டர்லேருந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, அதுதான் ஷோல்ட்ரு. ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் நம்ம தையல் அளவு ஒரு 1/4 இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணணும். எப்போவுமே நெக் சைடு அப்படி பண்ண தேவையில்ல, நெக் சைடு ஒரே அந்த அட்டாச் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல கரெக்டாக நெக் சைடு மார்க் பண்ணால் போதும். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து ஆமுல் ஷேப் கொடுக்கணும். இந்த ஆமுல் ஷேப் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை நல்லா கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடித்து எடுத்து இந்த முன் பீஸு எல்லாம் கரெக்டாக நெக் ஆண்டெல்லாம் கரெக்ட் பண்ணி இந்த மாதிரி சமப்படுத்தி வச்சு இந்த அக்குளாண்டை சின்னதாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அக்குள் ஷேப் ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்களா அந்த இடத்துல. இப்போ நம்ம கரெக்டான இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் நம்ம ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த மார்க்கருக்கும் இந்த மார்க்கருக்கும் ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆமோல் ஷேப் கொடுக்கணும். இப்போ வந்து இது வந்து பேக்குக்கு வந்து 1 இன்ச்சு அளவு இருந்தால் போதும். 1 இன்ச்சு அளவு விட்டு ஃப்ரண்ட்டுக்கு ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணணும், உள்ளால குடஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே இங்கே வந்து நெக் சைடாண்ட கீழே வந்துடுங்க. இந்த பட்டி ஜாயிண்ட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த மார்க்கு தான் இப்போ எடுக்க போகிறோம். அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்தாண்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
பட்டி ஜாயின் பண்ணுற இடத்தாண்டு ஒரு மார்க் பண்ணி அடுத்து ஒரு தையல் அளவு விட்டு ஒரு 1/4 இன்ச்சு அதுலேயுமே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஷோல்ட்ரு இந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இது ரெண்டுத்தையும் சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த டாட் பிடிச்சிருக்கிற இடத்துல நம்ம பிடிச்சிட்டு மேலே ஷோல்ட்ரு சென்ட்ரு கொஞ்சம் இந்த முன்பக்கம் தள்ளின மாதிரி இருக்கும். முக்கால் பாகம் அந்த சைடு போகும், கால் பங்கு தான் இந்த சைடு வரும். இந்த மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுலேயுமே கரெக்டாக அந்த தையல் இருக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து கட் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து சைடில் வந்து அந்த அக்கிள் ஷேப் அந்த இடத்தாண்டு இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து நம்ம ஏற்கனவே சம கரெக்டான அளவு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒரு மார்க் ஒரு தையல் அளவு ஒரு 1/4 இன்ச்சு விட்டு அப்புறமா நம்ம அளவு எடுத்துக்கணும். அடுத்து இங்கே கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல சம அளவு கரெக்டான அளவு வச்சு எடுத்துட்டு நம்ம தையல் அடிக்கிறதுக்கு கீழே ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து இதை ஷேப் கொடுத்துக்கோம். இந்த பாருங்கள், இந்த ஷேப் கொடுத்துட்டோம் பாருங்கள். இந்த கீழே நல்லா அந்த டாட் பிடிக்கிற இடத்துல நல்லா ஷேப்பாக வரணுங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா குடஞ்சி ஷேப்பாக வரணும். அப்போ தான் நல்லா அழகாக உட்காரும். இது வந்து சும்மா இதில் வந்து கட் பண்ணக்கூடாது, சும்மா சாம்பிளுக்காக நான் ஒரு வரைஞ்சிருக்கேன், உங்களுக்கு புரியணும் அந்த இடத்துல அப்படியெல்லாம் டாட் பிடிக்கணுன்றதுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேக் சைடு தான் நம்ம அளவு எடுக்க போகிறோம். பேக் நெக்கு தான். இப்போது நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக ப்ளவுஸை வந்து சமப்படுத்தி விட்டு இது மேலே இருக்கிறது ஃப்ரண்ட்டு, பேக் கீழே இருக்கிறது பேக் பீஸ் இல்லைங்களா, இதை சமப்படுத்தி வச்சுக்கிட்டு இந்த ஷோல்டரையும் கரெக்டாக சமப்படுத்தி வச்சுடுங்க. ஒரு சிலர் வந்து குறுகலாக நெக் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து நல்லா டீப்பாக போடுவாங்க. அதனால் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி விரல் வச்சு உள்ளால சைடை திருப்பி இந்த பேக் பீஸில் ஒரு மார்க் பண்ணி இந்த இடத்துல கட்டமாக அப்படி ஷேப் கொடுத்து அப்புறமா நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு இப்படி கொடுத்துக்கணும். இந்த டாட் பிடிக்கிற இடத்துல கட் பண்ணாமல் மிச்ச இடத்துல நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிற எல்லா இடத்துலையும் நம்ம இப்போ கட் பண்ணிக்க போகிறோங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்காண்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கு. அந்த பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்தாண்ட நம்ம சுற்றி கட் பண்ண போகிறோம். மார்க் பண்ணி வச்சுருக்கிறதுல கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு 4 பீஸும் சேர்த்து இந்த மாதிரி சமமாக கட் பண்ணி தனியாக பிரித்து எடுத்துடுங்க. இது வந்து ஸ்லீவு பட்டிக்கு. இப்போ இந்த ஆமோல் ஷேப் வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 4 பீஸும் சேர்த்து நம்ம மேலே மார்க் பண்ணி வச்சுருக்கிற இடத்துல கரெக்டாக 4 பீஸும் சேர்த்து சமமாக மார்க் பண்ணி இடத்துல கட் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டர் அந்த 2 இடத்துலையும் ஒரு அர்க்கட் பண்ணிவிட்டு இந்த அக்குள் ஷேப்பாண்ட ஒரு அர்க்கட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க அந்த 2 பீஸை மட்டும் எடுத்து நம்ம குடஞ்ச மாதிரி லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அது வந்து ஃப்ரண்ட் சைடு, அந்த மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்க 2 பீஸில் மட்டும்தான், அடியில் இருக்க 2 பீஸ் கட் பண்ணக்கூடாது, அது பேக் சைடு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு முடிஞ்சது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சமமாக மடித்து எடுத்துக்கோங்க. ரெண்டாக மடிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு பீஸை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மடிப்பு சைடு நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு நம்ம ஆப்போசிட் சைடு இருக்கணும். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இதை பாருங்கள், கரெக்டாக தெரியுதா? தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த மடிப்பு சைடு வந்து நம்ம சைடு இருக்கணும், ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடு இருக்கணும். இதுக்குமே ஒரு 1.25 இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கோங்க. மடித்து விட்டுக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், நான் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம மடித்து இப்படி தையல் அடித்து எம்மிங் பண்ணணும். அதுக்காக நம்ம இந்த மடித்து இந்த மார்க் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் எடுத்து இப்படி கவுத்த மாதிரி போடுங்க. இதுவுமே கொக்கி சைடு தான் போடணும். மேலே பேக் சைடு இருக்க ஸ்லீவ் தான் வந்து நம்ம மேலே இப்படி வரணும். இப்படி கவுத்து போடணும் ப்ளவுஸை. இப்படி சமப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ சோல் ரெண்டை ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு தையல் போட்டுட்டு இந்த அக்குலாண்ட ஒரு தையல் போட்டுக்கோங்க, ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதுக்குமே நம்ம தையல் அளவு ஒரு 1/4 இன்ச்சு விட்டு எக்ஸ்ட்ரா மார்க் போட்டு அதில் தான் நம்ம ஷேப் கொடுக்கணும். இந்த பாருங்கள், நான் ஷேப் கொடுத்துட்டேன். இந்த ஷேப் எதுக்கு கொடுக்குறேன்னு பார்க்குறீங்கன்னா ஃப்ரண்ட்டு சைடுக்கு நம்ம ஸ்லீவுமே நம்ம வந்து குடஞ்ச மாதிரி வெட்டணும் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும். இப்போ பேக் சைடு அதை வெட்டிட்டு வரேன் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அர்க்கட்டு, இந்த அக்கிள் ஷேப்பாண்ட ஒரு அர்க்கட், இந்த அக்கிள் இந்த இடத்தாண்ட ஒரு அர்க்கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த ஃப்ரண்ட்டு பீஸ் மேலே இருக்க அந்த ரெண்டு பீஸை மட்டும் எடுத்து இந்த லைட்டாக மார்க் பண்ணியிருக்கிற அந்த ஷேப்பை லைட்டாக கட் பண்ணி எடுத்துடுங்க. ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து லைட்டாக குடஞ்சிருக்கும், பேக்கு வந்து கொஞ்சம் மேலே இருக்கும், அதான் வித்தியாசம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பீஸில் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. இதுக்கு ரெண்டாக மடித்து அதுக்கப்புறம் திரும்ப நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து பட்டி அளவு எடுக்க போகிறோம் நம்ம. பட்டிக்குமே இந்த மாதிரி கொக்கி சைடு இந்த மாதிரி கவுத்து போட்டுக்கோங்க ப்ளவுஸை. இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு தையல் அளவு விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட் பிடிச்சிருக்காங்க பாருங்கள், விரல் வச்சுருக்கேன் பாருங்கள் நான், அந்த இடத்துல விரல் வச்சு இந்த பக்கம் திருப்பி அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு தையல் அளவு விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே சைட்லேயுமே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துட்டு இப்போ வந்து நம்ம கிராஸ் பண்ணி நம்ம வந்து வெட்டிக்கணும் பட்டி பீஸை. அவ்வளோதாங்க. இதுதாங்க பட்டியுடைய ஷேப் இப்படி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நெக் பீஸ். நெக் பீஸ் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற பீஸை ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணக்கூடாது, கிராஸில் கட் பண்ணணும். கிராஸில் கட் பண்ணால் தான் இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நெக்கு வந்து நல்லா அழகாக உட்காரும். இந்த மாதிரி கிராஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதாங்க நெக் பீஸ். இதையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐப்பட்டி கொக்கி பட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து நான் பேக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு வெட்டினேன் இல்லைங்களா, அந்த பீஸ் எடுத்தேன் இல்லைங்களா, அந்த பீஸில் வந்து ஐப்பட்டி கொக்கி பட்டி இந்த மாதிரி கட் பண்ணி தனித்தனியாக வச்சுக்கோங்க.